முருகா சரணம். தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் அருள் எழில் மோகனனே. ஏற்றிடுவோம் உந்தன் முன் தீபத்தை, வெட்டி எறிந்திடுவாய் நீயும் ஆபத்தை. ஏற்றிடுவோம் உன் முன் தீபத்தை, வெட்டி எறிந்திடுவாய் நீயும் ஆபத்தை. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. ஏற்றிடுவோம் முந்தன் முன் தீபத்தை, வெட்டி எறிந்திடுவாய் நீயும் ஆபத்தை. மாற்றம் வரும் முந்தன் பேர் சொன்னாலே, மாற்றம் வரும் முந்தன் பேர் சொன்னாலே, மங்களம் குவியுமையா தன்னாலே, சர்வ மங்களம் குவியுமையா தன்னாலே. மாற்றம் வரும் முன் பேர் சொன்னாலே, சர்வ மங்களம் பெருகுமையா தன்னாலே. ஆற்றல் பெருகுமையா உன்னாலே, ஆற்றல் பெருகுமையா உன்னாலே, உன்னை அலங்கரிப்போம் பவள பொன்னாலே, உன்னை அலங்கரிப்போம் பவள பொன்னாலே. மாற்றம் வரும் முந்தன் பேர் சொன்னாலே, சர்வ மங்களம் குவியும் ஐயா தன்னாலே. ஆற்றல் பெருகுமையா உன்னாலே, உன்னை அலங்கரிப்போம் பவள பொன்னாலே, அலங்கரிப்போம் பவள பொன்னாலே. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. ஏற்றிடுவோம் உன் முன் தீபத்தை, வெட்டி எறிந்திடுவாய் நீயும் சாபத்தை.
ஏற்றிடுவோம் உன் முன் தீபத்தை வெட்டி எறிந்திடுவாய் நீயும் ஆபத்தை. தோற்றப்பொலிவுடைய தோகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில் மோகனனே. சீற்றத்தை தவிர்த்திடும் சிவபாலா, சிங்கார வள்ளி தெய்வானை மணவாளா. சீற்றத்தை தவிர்த்திடும் சிவபாலா, சிங்கார வள்ளி தெய்வானை மணவாளா. வேற்றுமையை அகற்றும் வெற்றி வேலா, வேற்றுமையை அகற்றும் வெற்றி வேலா. வெந்நீரை பூசத்தரும் தகையாளா, திரு வெந்நீரை பூசத்தரும் தகையாளா. சீற்றத்தை தவிர்த்திடும் சிவபாலா, சிங்கார வள்ளி தெய்வானை மணவாளா. வேற்றுமை அகற்றிடும் வெற்றி வேலா, வெந்நீரை பூசத்தரும் குணசீலா, திரு வெந்நீரை பூசத்தரும் குணசீலா. தோற்றப்பொலிவுடைய தொகை மயில் வாகனனே, தொழில் மையம் சிறக்க அருள் சிந்தும் எழில்.